இன்றைய மன்னா நம்மை அழைக்குது, கடவுளின் வார்த்தை தியானிக்க வைக்குது. தந்தை தாஸ் குரலில் வார்த்தையின் விளக்கம் உள்ளத்தை ஆராய்ச்சி செய்யுது. வார்த்தையை வாழ்வாத்த தூணது இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா.
இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா.
இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா, இன்றைய மன்னா தன்னா நம் வாழ்வின் மன்னா.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, இதோ சிறப்பாக இந்த புதிய நாளிலும் புதிய வாரத்திலும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாம் ஞாயிறை நாம் தொடங்குகிறோம். இந்த புதிய வாரத்திற்காக இறைவனுக்கு நன்றி கூறி தொடங்குவோம். அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இந்த வாரத்திலே இந்த ஞாயிறு திருப்பலியிலே நம்முடைய தாயாம் திரு அவையானது புனித லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாடுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த லாத்தரன் பேராலய விழாவும் இன்றைய அனைத்து வாசகங்களும், முதல் வாசகம் திருப்பாடல், இரண்டாம் வாசகம் நற்செய்தி, அனைத்துமே பேசுவது ஆலயத்தை பற்றி. நீங்களே ஆலயம், அந்த ஆலயத்தை தூய்மையாக வைத்திருங்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் மையமாக வைத்து பேசப்படுகிறது. லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவும் சரி, இந்த வாசகங்களும் நாம் இறைவனின் ஆலயம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே போன்று கற்களால் கட்டப்பட்டிருக்கிற ஆலயத்திலும் முக்கியத்துவம் இருக்கிறது. அந்த ஆலயத்திலே உயிர்த்த ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது. அந்த ஆலயத்திலிருந்து வெளிவருபவர்கள் நிச்சயமாக வாழ்வை அடைகிறார்கள் என்ற ஒரு கருத்தையே மையமாக வைத்து இந்த ஞாயிறும் சரி, இந்த விழாவும் நம்மை சிந்திக்க தியானிக்க அழைப்பு விடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இந்த லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழா, அதனுடைய வரலாறு என்ன, ஏன் இந்த விழாவை திரு அவையிலே இன்று கொண்டாடுகிறோம்? சிறப்பாக நவம்பர் மாதத்திலே இந்த லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாடுவோம். அதில் சிறப்பாக எல்லா ஆண்டும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில இந்த விழா வராது.
மூன்று வருடத்திற்கு ஒரு முறையோ என்று சொல்லுகிறார்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை வேளையிலே இந்த விழா வருகிறது. மற்ற ஆண்டுகளிலே இது மற்ற நாட்கள் வார நாட்களிலே வரும். அன்புக்குரியவர்களே, இந்த லாத்தரன் பேராலயம் எப்படி உருவானது என்றால், கிபி முன்னூத்தி பனிரெண்டாம் ஆண்டு கான்ஸ்டன்டைன் என்ற பேராயர் ரோமாபுரியிலே இருந்தார். அவர் இந்த ரோமாபுரியிலே இருந்து இந்த இடத்தை திருத்தந்தைக்கு, போப்பானவர் என்று பழைய வார்த்தை, திருத்தந்தைக்கு அதை தானமாக பரிசாக கொடுக்கிறார். இந்த இடத்திலே முன்னூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு பேராலயமானது கட்டப்படுகிறது. இந்த ஆலயத்தை கட்டி முத முதல்ல கட்டப்பட்ட அந்த ஆலயம் ரோமாபுரியிலே, இந்த ஆலயத்திற்கு செயின்ட் ஜான் என்று அர்ப்பணித்தார்கள். புனித ஜானுக்கு இந்த ஆலயத்தை அர்ப்பணித்து செயின்ட் ஜான் ஜான்ஸ் பசிலிக்கா என்று அழைக்கப்பட்டது. இந்த இடத்திலே தான் திருத்தந்தை வாழ்ந்திருந்தார்கள். அங்கிருந்துதான் எல்லா மக்களையும் சந்திப்பதற்கு திருத்தந்தை அவர்கள் ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருந்தார். அன்புக்குரியவர்களே, இப்படி இந்த கான்ஸ்டன்டைன் என்ற பேராயர் கொடுத்த அந்த இடத்திலே ஒரு பெரிய ஆலயம் மிகப்பெரிய அளவிலே கட்டப்பட்டது. இந்த ஆலயம்தான் இன்று உலகில் இருக்கும் எல்லா ஆலயங்களுக்கும் தாய் ஆலயம், the mother basilica என்று சொல்லப்படுகிறது. அப்ப the mother church அப்படின்னா அதுதான் முதல் முதல் உருவானது. அதிலிருந்து தான் மற்ற ஆலயங்கள் உருவாகிறது என்ற ஒரு கருத்தும் இன்றும் பேசப்பட்டு வருகிறது. அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இந்த லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவிலே ஆலயத்தை நாம் எப்படி கண்ணோக்க வேண்டும், பார்க்க வேண்டும், அதை எப்படி நாம் பராமரிக்க வேண்டும் என்ற கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. ஆலயம் என்று சொன்னாலே அந்த ஆலயத்திலே கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது. இது பழைய ஏற்பாட்டிலிருந்து அந்த ஆலயத்தை நற்கருணை பேழை வைத்து கடவுள் பிரசன்னமாக இருக்கிறார் என்ற ஒரு நினைவு அப்பொழுதிருந்து தொடக்கத்திலிருந்து கொண்டாடப்பட்டது. எருசலேம் ஆலயம் இருந்தது. அந்த ஆலயம் எல்லா மக்களும் சென்று அங்குதான் கடவுளை தரிசிக்க சென்றார்கள், கடவுள் அருளை பெற்றார்கள் என்றெல்லாம் பழைய ஏற்பாட்டிலே படிக்கிறோம். என்றால் ஆலயம் சிறப்பு வாய்ந்தது. இதுல முதல் வாசகம் பிரியமானவர்கள், இந்த கருத்தை எல்லாம் அடிப்படையை வைத்து முதல் வாசகம் திருப்பாடல், இரண்டாம் வாசகம் நற்செய்தி, எல்லாமே ஆலயம் ஆலயம், நீங்களே ஆலயம், அந்த ஆய ஆலயத்தை தூய்மையாக வைத்திருங்கள், ஆலயத்திலிருந்து தண்ணீர் புறப்பட கண்டேன். அது அந்த ஆலயத்திலிருந்து வெளியே வருகிற பொழுது தண்ணீர் அப்படியே டிரான்ஸ்ஃபார்மேஷனாக மாறி பெரிய ஒரு ஆற்றலை கொடுப்பதாக முதல் வாசகத்துல. நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து அந்த ஆலயத்திலே விற்று வியாபாரம் செய்தவர்களை எல்லாம் அடித்து உடைத்து விரட்டுகிறார். இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், இது நான் மூன்றே நாளில் கட்டி எழுப்புவேன் என்று சொன்ன உடனே அங்கு கூடியிருந்தவங்களாம், இது எப்படிப்பட்ட ஆலயம், இதை கட்ட எத்தனை ஆண்டுகள் ஆச்சு, இவர் இதை க இடிச்சுட்டா மூணு நாள்ல கட்டிடுவாரா அப்படின்னு ஏளனமா பார்த்தார்கள். ஆனால் அவர் எதை சொன்னார் என்று அவர்களுக்கு புரியவில்லை, விளங்கவில்லை.
ஆலயம் என்பது அவர் உடலை சொன்னார். இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், மூன்றே நாளில் கட்டி எழுப்புவேன் அப்படின்னா என்னுடைய உடலும் ஒரு ஆலயம் என்ற ஒரு கருத்தை அங்க பதிவிடுகிறார். அது மக்களுக்கு புரியாமல் போய்விடுகிறது. இதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் சிறப்பாக படிக்கிறோம். யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து இருபத்தி இரண்டு முடிய பகுதிகளிலே. அன்புக்குரியவர்களே, இந்த அனைத்து வாசகங்கள் நற்செய்தி எல்லாம் படிக்கிற பொழுது நாம் இறைவனின் ஆலயம், நமது ஆலயத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அதே போன்று கற்களால் கட்டப்பட்டிருக்கிற அந்த இடத்திலே நற்கருணை பேழை இருக்கிற இட இடமானது ஒரு தேவனின் ஆலயம். அந்த ஆலயத்தில் உள்ளே சென்று வெளியே வருகிறவர்கள் வாழ்வை பெறுகிறார்கள், மகிழ்வை அடைகிறார்கள், கடவுளுடைய அருளை பெறுகிறார்கள் என்ற செய்தியும் சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் பார்த்து நாம் ஒவ்வொரு வாசகத்தை சிந்திக்கலாமே. முதல் வாசகமானது எசேக்கியேல் இறைவாக்கினர் அழகாகவே சொல்லுகிறார். அந்த வாசகத்திலே சிறப்பாக நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே ஒன்றிலிருந்து பன்னிரெண்டு முடிய பகுதிகள் படிக்கிற பொழுது எசேக்கியேல் இறைவாக்கினர் சொல்றாரு, என்னை தெற்கு வழியாக அழைத்து சென்றார்கள். அப்பொழுது பார்த்தேன், ஆலயத்தில் வெளியிலிருந்து கிழக்கை நோக்கி அந்த தண்ணீர் சென்றது. அப்ப வெளியிலிருந்து வந்த தண்ணி ஆலயத்துக்குள்ள வந்து அப்படியே கிழக்கு நோக்கி பாய்ந்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். அப்ப அந்த பாய்ந்து கொண்டிருந்த தண்ணீர் எங்கெல்லாம் சென்றதோ அப்பொழுது அந்த தண்ணீர் நல்ல தண்ணீராக மாறியது. அந்த தண்ணீர் போகிற இடங்களிலெல்லாம் மீன்கள் வளர ஆரம்பித்தது. அந்த இரண்டு கரை ஓரங்களில் நல்ல மரங்கள் செழித்து ஓங்கி வளர்ந்தன. தொடர்ந்து காய்த்து கொண்டும் பழங்களை கொடுத்து கொண்டும் இருந்தது. இலைகள் உதிராமலே இருந்தது என்றெல்லாம் இந்த இறைவாக்கினர் அழகாக ஒரு தத்ரூபமாக சொல்லுகிறார். அப்ப இந்த முக்கியமான கருத்து என்ன என்று பார்க்கும் பொழுது, ஒரு தண்ணி வெளியிருந்து வருது, அது நல்ல தண்ணி கிடையாது. அதனால அந்த தண்ணியில எந்த உயிரினமும் வாழ முடியாது. ஆனா அந்த தண்ணீர் ஆலயத்துக்குள்ள வந்து வெளியே வரும்பொழுது அது தூய்மையாக்கப்பட்டு நல்ல தண்ணீராக மாறுகிறது, உயிரினங்களை வாழ்வை கொடுக்கிறது என்று சொல்லி இசையா இசையாக்கிய இறைவாக்கினர் அழகாகவே சொல்லுவதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இதுதான் ஒரு ஆலயத்தினுடைய நிலைமையும் கூட. நாம் பாவிகளாக, நாம் எதற்கும் தகுதியற்றவர்களாக இருக்கிற பொழுது ஆலயத்துக்குள் சென்று மீண்டுமாக வெளியில வந்தோம் என்றால் இறைவனுடைய அருள் நமக்குள் வருகிறது, நல்ல மனிதர்களாக மாறுகிறோம், நாம் கடவுளுடைய நல்ல பண்புகளை வெளியிலே செய்கிறோம் என்ற ஒரு கருத்தும் நமக்கு மறைமுகமாக சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இதைத்தான் இன்றைய திருப்பாடல் நாற்பத்தி ஆறுல கூட திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். அந்த நீரோடை, அந்த ஆறானது நீரோடையாக சென்று எல்லாருக்கும் பெரிய பலனை கொடுப்பதாகவே இருக்கிறது என்று சொல்லி அதே கருத்தை அந்த நீரோடை பற்றி பேசுகிறார். அந்த நீரோடை செல்லுகிற இடங்கள் எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் பெருமையாக பெருவாரியாக ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு கருத்தை அழகாகவே சொல்லுகிறார். சிறப்பாக இன்றைய இரண்டாம் வாசகமானது கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து படிக்கிறோம். தூய பவுல் அழகாகவே சொல்லுகிறார், நீங்கள் அனைவருமே ஆலயமாக இருக்கிறீர்கள், உங்கள் உடலே ஆலயம், அந்த ஆலயம் தூய்மையானது, அதை தூய்மையாக பராமரித்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே அடித்தளம் இட்டாயிற்று, எனவே நீங்க அதுக்கு மேல கட்டினீங்கன்னா நீங்க அந்த அடித்தளம் என்பது கிறிஸ்து, அந்த கிறிஸ்துவுக்கு மேல நீங்க கட்டினீங்கன்னா அது கிறிஸ்துவனுடைய ஆலயம் தான் என்று அழகாகவே சொல்லுகிறார். அப்ப நாம் அனைவருமே இறைவனால் இயேசுவால் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம், அவரால் அடித்தளமாக இருக்கிறோம் என்றால் அவரோடு வாழ்கிற பொழுது நாம் அவருடைய பிள்ளைகளாகவே தான் இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தையும், நமது உடலும் ஆலயம் தான் என்று தெளிவாகவே தூய பவுல் முன்வைக்கிற ஒரு செய்தியும் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நற்செய்தி நான் முதல் சொன்னது போல நற்செய்தியில இயேசு கிறிஸ்து அந்த எருசலேம் ஆலயத்தில் இருக்கிற அனைத்து வியாபாரிகளும் அடித்து விரட்டி அடிக்கிறார். என் தந்தையினுடைய இல்லத்தை ஏன் அசுத்தமாக மாற்றுகிறீர்கள், அதை தூய்மையாக வைத்திருக்கிறது எங்களுடைய கடமை இல்லையா அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அந்த இடத்துல பதிவிடுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆலயம் மிக சிறந்தது. உறவு வளரும் புனித இடம் ஆலயம், உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம், ஆலயம் அது ஆலயம் என்ற ஒரு பாடல் இருக்கு இல்லையா? உறவு வளரும் புனித இடம் ஆலயம், உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம். இந்த ஒரு பாடல் பாருங்க, அந்த ஆலயத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்லுகிறது. அங்கு உறவு வளருகிறது, கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த வாரம் சிறப்பாக புனித இலாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவிலும் இந்த வாசகத்திலும் இந்த புதிய வாரத்திலுமே ஆலயம் சிறந்தது. கற்களால் கட்டப்பட்ட ஆலயத்தில் கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது, அங்கிருந்து வெளிவருகிறவர்களுக்கு ஆற்றல் கிடைக்கிறது. அதே போன்று நமது உடலும் ஒரு தேவனுடைய ஆலயம், பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டியது நமது கடமை, பொறுப்பு என்று இந்த உடலை தூய்மையாக வைத்திருக்க அழைப்பு நமக்கு விடுக்கப்படுகிறது. நம்முடைய பதில் என்ன என்று யோசிப்போம். அன்பு தெய்வமே, இதோ இந்த புதிய வாரத்துக்காக நன்றி கூறுகிறோம். இதோ இந்த வாரம் முழுவதும் எங்களோடு தங்கி எங்களை வழி நடத்தும். நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளையும் ஆசீர்வதியும். எங்களுக்கு உச்சம் தலைந்து உள்ளம் பாதம் வரை உமது ஆற்றல் நிறைவாக கிடைக்கட்டும். இந்த உடலாகிய ஆலயத்தை நாங்கள் தூய்மையாக வைத்துக் கொள்வது எங்களுடைய கடமை என்பதை புரிந்து கொண்டு, நாங்கள் இந்த உடலுக்கு எதிராக செய்கிற பாவங்கள், இந்த உடலாகிய ஆலயத்தை அசுத்தப்படுத்துகிற எந்த ஒரு செயலும் நாங்கள் செய்யாமல் இருக்க எங்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. இதோ சிறப்பாக இந்த வாரத்தை தொடங்குகிறோம். இந்த வாரம் முழுவதும் உம்முடைய அருளும் ஆற்றலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நிறைவாக கொடுத்து அவர்களை வழி நடத்துவீராக. நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் நல்ல மன வலிமையும் அமைதியையும் குடும்பத்திலே சமாதானத்தையும் பிரச்சனைகள் இருக்கிற இடத்திலே நல்ல ஒரு அமைதியை கொடுத்து வழி நடத்துவீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக இறை அருளையும் ஆசிரையும் நிறைவாக பெற்று மகிழும் நாளாக இருக்க நான் வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக சிறப்பாக என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்திலும் திருப்பலியிலும் கூட ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
Thanks for watching Father Das Cap YouTube channel. Subscribe the channel and share with your friends.